அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தினர்கள், அவர்கள் வழிவந்த சத்திய தோழர்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலட்டுமாகுக. அன்பானவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் சில ஆசைகள் இருக்கும். அதற்கு நாம் லட்சியங்கள் என்று சொல்லலாம், அல்லது விருப்பங்கள் என்று சொல்லலாம், அல்லது எண்ணங்கள் என்று கூட அதற்கு நாம் என்ன செய்யலாம், பெயர் கூறப்படும். அந்த ஆசையில் மனிதனுக்கு மனிதனும் மாறுபடவும் செய்யும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான எண்ணங்கள் தோன்றுவது கிடையாது, எல்லோருக்கும் ஒரே மாதிரியான ஆசைகளும் தோன்றுவதும் கிடையாது. அப்போ ஆசைப்படுங்கள். ஏன்னா ஆசை தான், நம்ம எந்த விஷயத்தில் ஆசைப்படுகிறோமோ அந்த ஆசை தான் நம்மளை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். அது நல்ல விதமாக இருக்கும் பட்சத்தில். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் கூறுகின்ற பொழுது, அன் அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹ்ரமு இப்னு ஆதம் யஹ்ரமு இப்னு ஆதம் வ யஷிப்பு மின்ஹு அல் இஸ்னானி அல் ஹிர்சு அலல் மால் வல் ஹிர்சு அலல் உமர் என்று சொல்வார்கள். பொதுவாகவே இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு விதமான ஆசைகள் ஏற்படுவது அது இயல்புதான். ஆனால் முதியவரின் மனம் கூட இரண்டு விஷயங்களில் அது என்ன செய்து இளமையாகவே இருந்து வருகிறது என்று சொல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆதமுடைய மகன் வயோதையும் அடைந்து விடுகிறான். ஆனால் அவனுக்கு ரெண்டு ஆசைகள் இருக்கான். என்ன அந்த ரெண்டு ஆசைகள்? அல் ஹிர்சு அலல் மால், இம்மை வாழ்வின் செல்வத்தின் மீது உள்ள பிரியம். இரண்டாவது அல் ஹிர்சு அலல் உமர், நீண்ட நாள் வாழ வேண்டும் என்கிற ஆசை. அப்போ இது மனிதர்களுக்கு மனிதர் மாறுபடவும் செய்யும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான எண்ணங்களும் விருப்பங்களும் ஆசைகளும் தோன்றுவது கிடையாது இல்லையா? ஒரு ஆசை நிறைவேறுகின்ற பொழுது மற்றொரு ஆசை பிறக்கும். மனிதனுடைய ஆசைகளுக்கு எல்லையும் கிடையாது, முடிவும் கிடையாதான். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸில் இப்படியும் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஆதமுடைய மகனுடைய வயிற்றை கபருடைய மண்ணை தவிர, அதாவது 2 நீரோடைகள் அளவிற்கு செல்வம் இருந்தாலும் இன்னொரு செல்வத்தை தேடி செல்வானாம். 2 நீரோடைகள், இன்னைக்கு என்ன செய்ய ஆறு ஓடுதா இல்லையா, அந்த நீரோடைகள் அளவுக்கு அவன் செல்வம் இருந்தாலும் அவன் இரண்டாவதாக என்ன செய்வானா, தேடியும் செல்வானா. அதனால தான் சொன்னாங்க, ஆதமுடைய மகனுடைய வயிற்றை மரணத்தை தவிர கபருடைய மண்ணை தவிர வேறு எதுவும் நிரப்பாது என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு ஆசை ஏற்படுவது என்பது இயல்பு தான். ஆனால் அந்த ஆசையை பேராசையும் ஆகிவிடக்கூடாது. இந்த உலகத்தில் பொதுவாக ஒரு மனிதன் தவறு செய்கிறான் அப்படின்னா 2 கட்டத்தில் தவறு செய்கிறான். ஒன்று, ஆசை ஏற்படுகின்ற பொழுது அவன் தவறு செய்கிறான். இரண்டு, கோபத்துடைய நிலையில் அவன் பாவம் செய்கிறான். ஆசை வந்துருச்சு, ஏன்டா இப்படி செஞ்ச அப்படின்னா எனக்கு அந்த பொருள் மீது ஆசை, ஏன்டா இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பாவத்தை செஞ்சிட்டிய அப்படின்னு கேட்கும்போது எனக்கு கோபம் வந்துருச்சு, எமோஷ்னல் வந்ததுனால நான் என்ன செஞ்சிட்டேன், அவனை போட்டு அடிச்சிட்டேன் அல்லது நான் அவனை கொலை செஞ்சிட்டேன் அப்படின்லாம் என்ன செய்வான் ஒரு மனிதன் தன்னுடைய வாக்குமூலத்தையும் கொடுப்பான். இது எப்போ? ஒன்று ஆசையுடைய நிலையில், மற்றொன்று கோபத்துடைய நிலையில். ஆகையினால் இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது ஆசைகள் நல்ல விதமாக இருந்தால் அது வரவேற்கப்படக்கூடிய ஒன்று தான். அதே ஆசை பேராசையாகி விடாமல் நாம் என்ன செய்யணும், அதிலிருந்து தற்காத்தும் கொள்ள வேண்டும். பேராசை அது பெரும் நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும் என்பதில் எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த விஷயங்களில் ஆசைப்பட சொன்னார்களோ அந்த விஷயத்தில் நாமும் ஆசைப்படுவோம். எதை விட்டு அவர்கள் பாதுகாப்பு தேடினார்களோ நாமளும் பாதுகாப்பு தேடி அதன் மூலமாக இறை அருளை பெறுவதற்கு அந்த அல்லாஹ் எல்லா வகையிலும் அருள் புரிவானாக, கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.